முருகா முருகா அழகா அழகா குமரா குமரா குகனே குகனே.
அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கந்த கடவுளின் எல்லையில்லா கருணையினால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் முருகா தேவரீரது பன்னிரு திரு தோள்களையும் நாள்தோறும் இன்னிசையால் பாடி வழிபட அருள்வாயே என்று இந்த திருப்புகழிலே பாடுகின்றார். இத்திருப்புகழ் திரு அதிகை வீரட்டம் என்ற அற்புதமான ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற விடமும் வேலன என தொடங்கும் இத்திருப்புகழை வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். எல்லா வல்ல இறைவன் நம்முடன் இருந்து காத்து ரட்சிப்பான் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோஹரம். முருகாசரணம். விடமும் வேலன மலரன விழிகளும் ரதமே தரும் அமுதெனும் மொழிகளும் விறகினால் எழும் இருதன வகைகளும் இதமாடி மிகவும் ஆண்மையும் எழிலலம் உடையவர் வினையும் ஆவியும் உடனிருவலையிடை வெளியிலே படம் விசிறிய விஷமிகள் உடல் மேவா இடர் ஊராதுணை நினைப்பவர் துணை கொல இனிமை போலெழு பிறவியல் உவரியும் இடை கெடாதினி இருவினை இழிவினில் இழியாதே இசையில்
நாள்தோறும் இமையவர் முனிவர்கள் ககன பூபதி அடர்கட அருளிய இறை புயமென உரை செய்ய அருள்வாயே முருகா நில் ஆறிரு புயமென உரை செய்ய அருள்வாயே முருகா அருள்வாயே. படரும் மார்பினில் இருபது புயந்தோடு அரிய மாமணி முடிவொளிரிருபது படிலே விழ ஒரு கணை தோடுபவர் இடமாறாய் பறவை ஊடறி பகழியை விடுபவர் பரவுவார் வினை கிணறுதவியே பரவு பார்க்கடல் அரைவனை துயில்பவர் மருகோனே முருகானில் ஆறிரு புயமென உரை செய்ய அருள்வாயே. அடரவே வரும் அசுரர்கள் கூருதியை அரகராயன அலகைகள் பலி உண அலையும் வேளையும் அலறிட ஏதேற்பொரு மயில் வீரா அமரராதியர் இடர்பட அடர்தரு கொடியதானவர் திரிபுரம் ஏறி செய்த அதிகை மாநகர் மருவிய சசி மகள் பெருமாளே முருகா பெருமாளே. இடர் உறாதுணை நினைபவர் துணை கொலம் இனிமை போலெழு பிறவியன் உவரின் இடை கெடாதினி இருவினை இழிவினில் இழியாதே இசையில் நாள்தோறும் இமையவர் முனிவர்கள் ககன பூபதி அடர்கெட அருளிய இறைநில் ஆறிரு புயமென உரை செய்ய அருள்வாயே. முருகா நில் ஆறிரு புயம் என உரை செய்ய அருள்வாயே. முருகா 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 நில் ஆறிரு புயமென உரை செய்ய அருள்வாயே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹராம். திரு அதிகை வீரட்டம் உரை பெருமாளுக்கு அரஹரோஹராம். அதிகை மாநகர் மருவிய சசிமகள் பெருமாளுக்கு அரஹரோஹராம்.
முருகாசரணம். இத்திருப்புகழில் அடிகளார் முருகப்பெருமானின் பன்னிரு திருத்தோள்களை நாள்தோறும் போற்றி புகழ்ந்து இசையோடு அருட்பாடல்களை பாடி வழிபட அருள் புரிவீராக என்று திருப்புகழ். திரு என்றால் அழகு, அழகு என்றால் முருகன். முருகனுடைய புகழை தினம் தினம் பாடி மனதை ஒரு நிலைப்படுத்தி அவன் நாமத்தை சொல்ல, அவர் நாமத்தை போற்றி புகழ அருள் புரிய வேணுமையா என்று இங்கே வேண்டுகின்றார். படர்ந்து அகன்றுள்ள மார்பில் பொருந்தியுள்ள 20 தோள்களோடு அருமையான சிறந்த மணிகளால் ஆன ஒளிவிடுகின்ற மகுடங்கள் ஒரு 10 அற்று நிலத்திலே விழுமாறு ஒப்பற்ற அம்பினை செலுத்தியவர் ராமபிரான். இடத்தை ஆராய்ந்து தக்க சமயம் பார்த்து கடலின் மீது நெருப்பை கக்குகின்ற அம்பினை விடுத்தருளியவர். தம்மை வழிபடும் அடியவர்களின் வினைத்தொகுதி கெடுமாறு அருள் புரிந்து பரந்துள்ள திருப்பாற்கடலில் பாம்பனையில் அரிதியுள் கொள்கின்ற திருமால், அந்த திருமாலின் திருமருகரே என்று பாடுகின்றார். நெருங்கி வந்த அசுரர்கள் இரத்தப்பெருக்கை அரகரா என்று கூவி பேய்கள் உணவாக உண்ணவும் அலைகள் வீசும் கடலும் அலறும்படியாக எதிர்த்து போர் புரிந்த மயில் வீரரே, தேவர்கள் முதலானோர் துன்புறும்படியாக அடர்ந்து வந்த போர் புரிந்த கொடுமை வாய்ந்த தானவர்களின் முப்புறங்களையும் திருக்கண் நோக்கால் எரித்து பொடியாக்கிய சிவபெருமான் திருக்கோயில் கொண்டுள்ள திரு அதிகை என்னும் பெரும் திருத்தலத்தை விரும்பியுள்ள இந்திராணியின் மகளான தேவயானை அம்மையின் தலைவரே, காமம் என்று சொல்லக்கூடிய மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இந்த மாயையிலே சிக்குண்டு இடர்படாமல் தேவரீரை நினைப்பவர்களின் அடியார்கள் கூட்டத்திலே சேர்ந்து கொண்டு நல்வினை தீவினை என்னும் இரு வினைகளில் வீழ்ச்சியில் பட்டு அழியாமல் இனிமை தருவது போல் தோன்றும் ஏழு பிறப்புகள் என்னும் கடலின் இடையில் விழுந்து அழியாமல் தேவர்கள், முனிவர்கள், வானுல அரசனாகிய இந்திரன் ஆகியோரின் துன்பங்கள் கெடுமாறு அருள் புரிந்த இறைவரே, அடியேனுக்கும் அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். பன்னிரு திருதோள்களையும் நாள்தோறும் போற்றி புகழ்ந்து இசையோடு அருட்பாடல்கள் பாடி வழிபட அருள் புரிய வேணும் ஐயா என்று முருகப்பெருமானை தினம் தினம் வழிபட்டு இன்னிசையால் பாடி வழிபட அருள் புரிய வேணும் ஐயா என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். தினம் தினம் அவர் நாமம் ஜபம் செய்து ஓதி அவர் புகழ் பாடுவோம் என்று கூறி வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரகரோகரா.